ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எந்த ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதாக இருந்தாலும் அதை நம் வீட்டில் இருக்கும் பெண்கள் கையாலேயே தொடங்கலாம். இன்று இந்த பதிவில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை முதலில் பெண்களே ஆரம்பியுங்கள். ஒரு வீட்டில் கஷ்டங்கள் வரலாம் போகலாம், ஆனால் சிக்கலான சூழ்நிலை என்றுமே குடும்பத்தில் இருப்பவர்களிடம் சிக்கிக்கொள்ளக்கூடாது. இந்த சிக்கலிலிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் வீட்டில் இருக்கும் பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், அந்த கடவுளுக்கே பிடிக்க வேண்டுமென்றால் நாம் எந்தெந்த செயல்களை செய்ய வேண்டும் என்பதை பற்றின ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த விஷயங்களை பெண்கள் பின்பற்றி வந்தாலே பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு எப்பொழுதுமே தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனைகளையும் நம்ம சிக்காமல் இருப்பதற்கு இது வழிவகை செய்யும் அப்படிங்கிறதான். அது என்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தொடர்ந்து காணலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். கடவுள் என்பவர் யார் தெரியுமா? இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா வாழக்கூடிய ஒவ்வொரு உயிருமே கடவுள் தான். ஆகவே வீட்டில் இருக்கும் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் முதலில் ஒருவருக்கொருவர் பார்த்தீங்கன்னா நேசிக்க வேண்டும். உயிராக பார்த்தீங்கன்னா மதிக்க வேண்டும். உயிர் ஒவ்வொரு உயிரையும் கடவுளாக நம்ம மதிக்கும் பொழுது தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் அன்பு நிலைத்திருக்கும். யாரையும் அலட்சியமாக எண்ணக்கூடாது. அடுத்தவர்களை பற்றி பின்னால் வசைப்பாடுவது, அதாவது அவங்க போனதுக்கப்புறம் தேவையில்லாமல் அவங்கள பற்றி பேசுவது, எல்லா உயிரினமும் ஒன்று தான். கஷ்டம் என்பது எல்லோருக்கும் ஒன்று தான் என்று உணருங்கள். நான் மட்டும் உலகத்தில் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒருபொழுதும் நம்ம நினைக்கக்கூடாது. பிற உயிர்களுடைய நிலையை நம்ம நினைக்கும் பொழுது இறைவன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிலையை பார்த்து கொள்வார் அப்படிங்கிறதான். அதனால் மற்றவர்களிடம் நம்ம அன்பாக அவர்களுக்கு அக்கறையாக அன்பு செலுத்தும் பொழுது இறைவன் நம் மீது மலை போல அன்பை பொழிவார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. முதலில் இறைவனோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும்னா பொதுவாக எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயம், உணவு இல்லாதவர்களுக்கு, ஆடை இல்லாதவர்களுக்கு, இருக்க இடமில்லாதவர் தவித்திருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யும் அந்த உதவி சேவைகள் தான் அந்த கடவுளுக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த அறிவை பெற்றவர்கள் கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்று தான் சொல்லியாகணும். சொல்லப்போனால் இதை உணர்ந்தவர்கள் நீங்கள் தான் கடவுள். இந்த விஷயங்களை எல்லாம் ஆண்கள் செய்கிறார்களோ இல்லையோ, ஒரு பெண் அடுத்தவர்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும். அன்பே பார்த்தீங்கன்னா சிவமாகும், அறிவே குருவாகும் என்ற இந்த தகவலோடு நம்ம இந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளணும். என்னதான் நம்ம நல்லது செய்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு சில விஷயங்களை கட்டாயம் பின்பற்றி தான் ஆக வேண்டும். அந்த வரிசையில் முதல் விஷயமாக உங்களுக்கு சொல்லக்கூடியது தலைமுடி. எப்பொழுதுமே நம்ம எல்லா பதிவிலையுமே குறிப்பிடுவது தான். தலைமுடியை எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பெண்கள் தலையில் சிக்கோடு ஈர்த்து வைத்து விடக்கூடாது. சில வீட்டில் இருக்கும் பெண்கள் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து அப்படியே முடியை கொண்டு கொண்டு போட்டுக்கொண்டு வேலையை செய்ய தொடங்கி விடுவார்கள்.
மாலை நேரம் வந்துவிடும். மாலையும் பார்த்தீங்கன்னா தலை சீவாமல் அப்படியே மீண்டும் அதே கொண்டையோடையே கழட்டி சிக்கெடுக்காமல் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிக்கொள்வார்கள். இந்த தவறை பார்த்தீங்கன்னா செய்யவே செய்யாதீங்க. உங்கள் தலைமுடிக்கு எவ்வளவு காலம் அவ்வளவு அந்த சிக்கு நிறைந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையும் சிக்கலான சூழ்நிலைக்கு சென்று விடும் அப்படிங்கிறது தான். இதில் கூடவா ஆன்மீகம் நிறைந்திருக்கு, இதை செய்ததுனால கூடவா தலைமுடியில் கூடவா இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அசால்ட்டாக நினைக்கலாம். நீங்கள் ஒரு முறை தினமும் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை, மாலையில் ஒரு வேளை தலையில் இதற்கு முன்னாடி எப்படி இருந்தீங்கன்னு தெரியாது, இந்த சிக்கை எடுத்து தலையை சீவி கட்டி கொள்ள வேண்டும். தலைவிரி கோலத்தோடு வீட்டில் இருக்க வேண்டாம். இப்படி நீங்கள் நாளையிலிருந்தே பின்பற்றி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலுமே அது விலகும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஒரு முறை நீங்கள் செய்து பார்க்கும் பொழுது தான் அதற்கு உண்டான பலன் தெரியும். நான் இதுவரை அப்படி தான் இருந்தேன், இதை செய்வதனால எனக்கு என்ன ஆயிரப்போகுதுன்னு நம்ம வாயார கூறிக்கொண்டே நம்ம அப்படியே செல்வதனால எந்த ஒரு பயனும் கிடையாது. சொல்கிறாங்கன்னா நம்ம ஒரு தடவை முயற்சி செய்து பார்க்கும் பொழுது தான் அதனுடைய பலனானது நமக்கு கிடைக்கும். அதனால் இதில் என்ன வந்துட போகுது அப்படின்னு நினைக்காம ஒரு தடவை மனதார நம்பிக்கையோடு நீங்கள் தினமும் காலை மாலையில் ஒரு முறை நல்லா முடியை சீவி நல்லா சிக்கெடுத்து தலைவிரி கோலம் இல்லாமல் இருந்து பாருங்கள். உங்கள் வீட்டில் எந்த ஒரு சிக்கலும் ஏற்படாது அப்படிங்கிறதான். எப்போதும் தூங்கி வழிந்த முகத்தோடும் முகத்தில் கலை இல்லாமல் இருக்கக்கூடாது. வீட்டில் இருக்கும் பெண்களாகவே இருந்தாலும் சரி, தலை சீவி முகம் கழுவி பொட்டு இட்டுக்கொண்டு பார்ப்பதற்கே மகாலட்சுமி அம்சத்தோடு முகத்தில் புன்னகையோடு தான் இருக்க வேண்டும். நீங்கள் தங்க நகைகள் வைத்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்பொழுதுமே தங்க நகைகளை அணிந்து கொள்வது மிகவும் சிறப்பு. ஏன்னா வீட்டில் நம்ம சேஃபாக இருப்போம். வீட்டில் நம்ம மகாலட்சுமி அம்சத்தோடு வலம் வரும் பொழுது கொஞ்சம் கைகளில் அந்த தங்க வளையல்கள், ஏதோ ஒரு செயின், நம்ம பார்ப்பதற்கு நல்லா முகத்தை அலங்காரம் பண்ணி இருப்பது நல்லது தான். எங்கு சென்றாலும் நம்ம அலங்காரம் பண்ணுறதை விட வீட்டில் இருக்கும் பொழுது அழகான அந்த மகாலட்சுமி தோற்றத்தோடு இருப்பது நமக்கு இன்னும் சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் வீட்டில் இருக்கும் பொழுது சும்மா வீட்டில் தானே இருக்கோம், எப்படி இருந்தால் என்ன அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இல்லாமல் நல்ல ஒரு முகலட்சணத்தோடு இருக்கும் பொழுது தான் அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கும். கூடுமான வரை பார்த்தீங்கன்னா ஒரு வளையல் போடுவதை தவிர்த்து விடுங்கள். இரண்டு வளையல்கள் அதில் அதற்கு மேற்பட எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு வளையலை சும்மா கையில் போடுவது, இல்லை வளையலே போடாமல் இருப்பது, இது பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் உங்களுக்கு வெறுமனை ஒரு காட்சி அளிப்பது மாதிரி தான் இருக்கும். இப்படி வளையல் எல்லாமே அணிகலன்களோடு இருக்கும் பொழுது பார்ப்பவர்களுக்கும் அது நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை உபயோகிக்க உட்கிரகிக்க செய்யும். உங்களுக்கும் நல்ல ஒரு மன சூழ்நிலையை இவ்வாறான விஷயங்கள் ஏற்படுத்தும். ஏன்னா அணிகலன்கள் நம்ம முன்பே சொன்னது மாதிரி தான். அணிகலன்கள் போடுவது நம்மளுடைய அழகுக்கு தாண்டி நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கும் அந்தந்த இடத்துல உள்ள அந்த ஆக்ன சக்கரங்களை அந்த புள்ளிகளை இது செயல்படுத்த ஆரம்பிக்கும். இதனால் பல நன்மைகள் உடலுக்கும் ஏற்படுது. அதனால் அணிகலன்கள் போடுவதை சும்மா வெறுத்து ஒதுக்கி அப்படின்ட்டு நம்ம இந்த காலத்தில் இருக்க பெண்கள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சும்மா ஏதோ ஃபேஷனுங்கிற பேரில் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய வர்றதை வர்றது தான் போடுவாங்க. இருந்தாலும் பழமை மாறாமல் அந்த விஷயங்களை பின்பற்றும் பொழுது தான் உங்களுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், வீட்லேயும் அந்த சுபலட்சணமாக நீங்கள் விளங்குவீர்கள். இந்த சத்தத்தின் ஒளியில் இறைவன் உங்களுடைய வீட்டில் இருப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதே போல் கொலுசும் அணிந்திருக்கணும். எல்லா பெண்களுமே சிறு வயதிலிருந்து முதிர்ந்த வயது முதிர்ந்த பெண்கள் வரை பார்த்திங்கன்னா காலில் எப்பொழுதுமே கொலுசு அணிந்து கொள்வது அவர்களுக்கு நன்மை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு நினைவிலும் ஒவ்வொரு செயலிலும் இறைவனை நம்மளால் காண முடியும் அப்படிங்கிறதான். அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்கக்கூடாது. குறிப்பாக வீட்டில் இருக்கும் பெண்கள் அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்கவே கூடாது. உங்களை பார்த்து உங்களுடைய குடும்பமே உங்களை பின்பற்ற தொடங்கிவிடும். இப்படியெல்லாம் கூட இந்த உலகத்தில் வாழ முடியுமா என்று நீங்கள் பின்பற்றக்கூடிய விஷயங்களை உங்களை பார்த்து ஒருவர் பின்பற்றினால் கூட நீங்கள் இறைவனுக்கு சொந்தக்காரராகவே மாறிவிடுவீர்கள். ஒருத்தருக்கு தீங்கு செய்யாமல் எந்த தவறும் நம்ம இழைக்காமல் நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு நம்மளுடைய வேலை உண்டுன்னு நம்ம செய்து கொண்டே இருக்கணும். ஏதாவது பிரச்சனை நமக்கு ஏற்பட்டாலுமே அது அமைதியான முறையில் முடிந்தளவு முடிந்தளவு அமைதியான முறையிலேயே அதை விலகி செல்வதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம், தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு வேணும்னே வரும். அது ரொம்ப அதிகமாகிருச்சுன்னா தான் அடுத்த கட்ட நம்ம சூழ்நிலை ஏற்படுத்தணும். அது சிறுவதை சிறுசாக இருக்கும் பொழுதே நம்ம தேவையில்லாமல் பொங்கிட்டோம்னா அது நமக்கு இன்னும் கூடுதல் பிரச்சனை ஏற்படுத்திவிடும். அமைதியான முறையில் அதை கையாண்டு எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம யோசிக்கணும். எப்பொழுதுமே ஆத்திரத்தோடு நம்ம அதிக கோபத்தோடு செயல்படுவதனால நமக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்க போகிறது கிடையாது. அதனால் பெண்களுக்கு பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். பொறுமையாக இருந்தால் எவ்வளோ பெரிய வெற்றியினாலும் நம்ம சாதிக்கலாம். நம்ம பொறுமை தவறி ரொம்ப கட்டுக்கடங்காத கோபத்திற்கு சென்று விட்டோம்னா நமக்கு அப்போது தெரியாது அதனுடைய விளைவுகள். நம்ம அதை அனுபவிச்சதுக்கப்புறம் தான் அந்த விளைவுகள் நமக்கு தெரிய வரும், ஐயோ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமேன்ட்டு. அதனால் இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா முன்பே நம்ம நம்மளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளணும். இதுதான் அனைவருக்கும் தேவையான ஒரு முக்கியமான விஷயம். சில பேர் பார்த்திங்கன்னா வேணுக்குன்னே நம்மளை மறைமுகமாக ஏதாவது பேசுவாங்க, சாடி பேசுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். இதனால தான் பல பிரச்சனைகள் உண்டாகும். அந்த இடத்துல நமக்கு அது தே இதாக இருக்குது, மனசங்கடத்தை ஏற்படுத்துனா ஒன்று விலகி சென்று விடணும். நம்ம அந்த விலகி செல்வதனால நம்ம ஒன்றும் அங்கே கோழையாகி போய் விடுறது கிடையாது. நமக்கு தெரியும், என்னெல்லாம் தெரியும். ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நன்கு உணர்ந்துட்டாம்னா அந்த இடத்துலேருந்து விலகி சென்று விடுவான்.
இல்லை அவன் எப்படி அப்படி சொல்லலாம் அப்படின்ட்டு நம்ம மீறி சண்டைக்கு போகிறோம் அப்படின்னு பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது நமக்குத்தான் கேடு. இதை உணர்ந்து கொள்ளுங்கள். நம்ம அந்த இடத்துலேருந்து விலகி போகிறோம், நம்ம ஒன்றும் அவனுக்கு பயந்து போகலை. அந்த இடத்துல நமக்கு உணர்ந்துட்டோம், இதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இறைவனுக்கு நம்ம அடிபணிந்து வாழும் பொழுது எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் போகாமல் இருப்பது தான் மிகவும் நல்லது. இதை ஆண்கள் பெண்கள் இருபாலருமே அறிந்து செயல்படுங்க. பொறுமையை காத்து நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்தாலே போதும். நமக்கு அடுத்தவர்களிடம் நம்ம நம்மளுடைய பலத்தை காமிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அவசியம் கிடையாது. நமக்கு தெரிந்தால் போதும் நம்மளுடைய மனம். அடுத்தவர்களுக்கு காட்ட வேண்டும் அப்படிங்கிற அந்த பெருமையெல்லாம் நமக்கு தேவையில்லை. தற்பெருமைக்காக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே மேற்கொள்வதை முதல்ல நிறுத்திவிடுங்க. ஆகவே பார்த்தீங்கன்னா மேல் சொன்ன விஷயங்களை கவனமாக பின்பற்றி அதை வாருங்கள். இந்த விஷயங்களை பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இறைவனை உணரக்கூடிய வாய்ப்பும் இறையர்களை தொடர்ந்து நம்ம பெற்றுக்கொள்வதற்கும் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கும் இந்த விஷயங்கள் நமக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. முதல்ல நம்ம குணநலன்களை மாற்றணும். அதற்கப்புறம் நம்மளுடைய தோற்றம் எப்பொழுதுமே நல்ல முறையில் பிரதிபலிக்கணும். இருப்பது நம்ம நம்மகிட்ட எதுவுமே இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோற்றம் அப்படிங்கிறது அழகாக தெரிந்தால்தான் நமக்கு ஏதோ ஒரு வழியில் நம்ம முன்னேறுவதற்கான வழி தெரியும். எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நம்ம சோர்ந்து உட்காந்துட்டோம்னு வைங்களேன், அவ்வளோதான். அதனால் உயிர் இருக்குது, அந்த ஒரு விஷயத்தை நினைத்து கொள்ளுங்கள். உயிர் இருக்கிறவரை நம்ம போராடி கொண்டே இருக்கலாம். கட்டாயம் ஒரு நாள் நமக்கு அந்த வெற்றியானது கிடைக்கத்தான் செய்யும். இறைவன் மீது அந்த பாரத்தை போட்டு முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் செய்து கொண்டே வாருங்கள். நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொண்டு நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.